பசியில் இருக்க பிள்ளைக்கு இப்படியா தண்டியெல்லாம் ஊற்றிட்டு வந்தா மனசை சாப்பிட முடியுமா?
மாமா, அத்தையை திரும்பி சுட வேணாம்னு சொல்லுங்க. பரவாயில்ல, நான் இதுவே சாப்பிட்டுக்கிறேன். இதுக்காக அவங்கள போய் யாரும் திட்டாதீங்க. பாவம் இல்லையா மாமா, என்னதான் இருந்தாலும் கஷ்டமா இருக்கு. அவங்க முன்னாடிலாம் இதுவே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். இது இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறதே அவங்க பெரிய விஷயம்னு எனக்கு தோணுது. ஆனா நீங்க எல்லாரும் அவங்கள திட்டுறது எனக்கு ரொம்ப தப்பா தெரியுது. ப்ளீஸ் யாரும் அவங்கள திட்டாதீங்க. இதுவே அவங்க முன்னாடி செஞ்சு தர மாட்டாங்க, இப்ப செய்யறதே பெரிய விஷயம் தானே.
அதுக்காக இப்படின்னு ரொட்டி மாதிரியா சுட்டு வருவாவ? ஏப்பா முன்னாடியெல்லாம் அம்மா தோசை சுட்டதே இல்லையா என்ன? எங்களுக்கெல்லாம் சுட்டு தானே கொடுத்துருக்கு முருகலா. இப்போ என்ன இப்படி கூறு மாதிரி எதுவும் போச்சா என்ன? வயசும் அப்படி ஆகலையே, தோசை கூடவா தெரிய மாட்டேங்குது. கௌதமே, உங்க அம்மாவை என்ன சொல்றதுனே தெரியலடா. வர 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 ரொம்ப மோசம் பண்ணிட்டு இருக்கா. ஏன் தான் அப்படிலாம் பண்றாலோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எனக்குமே தெரியலப்பா, என்னப்பா இது? அப்பெல்லாம் சமையல் நல்லதா பண்ணும், இருந்தாலும் மல்லிகா சித்தியை விட கம்மி தான். ஆனா இந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப டேமேஜா பண்ணாதுப்பா. சாப்பிட்ற அளவுக்கு நல்லா தானே பண்ணும். ஏன் அன்பு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கூட அம்மா நல்லா தானேப்பா பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கும் ஒன்றும் புரியல. ஷோ அன்பு அவ அம்மா வீட்டுக்கு போயிருந்துச்சுலடா, சாப்பிடவே முடியலடா கௌதம. எப்பட்றா பொழுத ஓட்டுறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தோணுச்சு, எதுக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு கொஞ்சம் தங்கிட்டு வச்சுட்டு பேசாமல் ஹோட்டலில் போயிட்டு நிம்மதியாக சாப்பிட்லான்னு நீயும் பிளான் போட்டியா? நான் என்கிட்டயே சொன்னியா? சரி போ, இவன் ஆசைப்படி கொஞ்சத்தை சாப்பிட்டுட்டு பேசாமல் அங்கிட்டு ஹோட்டலில் போய் நல்லா வயிறார சாப்பிட்டு போயிடுறது. மத்தியானது சாப்பாடு கட்டி கொடுத்தாலும் அம்மா வேண்டாம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறது. நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி தோசை இட்லி ராட்டி மாதிரி சுட்டு தருவா, ஏதோ அங்கிட்டு தின்னுட்டு முழுங்கிட்டு தூங்குறது. இப்படி தாம்மா பொழுது ஓடுச்சு. சரி என்ன பண்ண, இனி உனக்கும் இந்த மாதிரி நிலைமையா இருக்குது, இனி நீ குழந்தைய பார்த்துக்கணும், அவ்வளோ வேலை உனக்கும் இருக்குது, அதனால நீ சமையல் பண்ணுறதுக்கு முடியாது இல்லையா? அதனால அவ சமையல தான் நம்ம வேணாம் வேணாம் விருப்பம் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு நானாக மனசை தேத்திக்கிட்டேம்மா. ஏம்மா உனக்கு உனக்கு வேணுங்கிறது தோசை இட்லி மட்டும் நீ எப்படியாவது சுட்டு சாப்பிட்டுக்கிறம்மா, வேறு என்ன பண்ணுறது? தோசைலாம் அவளுக்கு சத்தியமாக சுட தெரியாது, திருப்பி ராட்டி கணக்காக தான் சுட்டு வருவா. டேய் முல்ல, ஏ முல்ல, ஏ முல்ல, ஏ கேட்குதா இல்லை கேட்காத மாதிரி நடிக்கிறியா? நீ தான் அடிக்கடி காது கேட்காத மாதிரி பல நேரம் நடிப்பியே, உன்னை தானே கூப்பிட்றேன், கேட்கல? ஏ முல்ல, இந்த பிள்ளைக்கு வேண்டாமா, அதுவே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லுது, நீ சுடாத, எனக்கும் வேண்டாம். நான் ஃப்ரெண்டு ஒரு பார்ட்டி கூப்பிட்டுருந்தான், நான் மத்தியானம் நல்லா சாப்பிட்டுக்கிறேன், இப்போதைக்கு எனக்கு வேண்டாம், ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடு போதும். ஏ முல்ல, கௌதம் நீ சாப்பிட்றியாடா? ஆமாப்பா, எனக்கு ரெண்டு எண்ணெய் சுட்டு கொடுக்க சொல்லு. கௌதம் மட்டும் ரெண்டு சுட்டுட்டு வா. அப்படியே பாடுறா கௌதமு, காதுல விழுகாத மாதிரியே நடிப்பா உங்க அம்மாக்காரி மட்டும். எனக்கு எல்லாம் தெரியும், இவளோட நடவடிக்கை எனக்கு தெரியாதுன்னு நான் நினச்சேன். அப்படி நடிப்பாடா அவ காதுல விழுகாத மாதிரி. எம்மா பெரிய நடிகை இல்லை இவ, நடிக்கிறதுல. இப்பவும் அன்புக்கிட்ட உண்மையாக தான் நடிக்கிறாளா இல்லை உண்மையாக இருக்கிறாளா இல்லை பொய்யா நடிக்கிறாளான்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஏதோ பாசத்தை புகழ்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கா. பார்ப்போம் என்னைக்கு வேஷம் கலையுதுன்னு.
அப்பா நான் சொல்லணும்னு நினைச்சே கரெக்டாக சொல்லிட்டியே. அது அப்பா உண்மை. பாசம் காட்டுற மாதிரியே பண்ணிட்டு இருக்கு அம்மா. அன்பு அம்- அம்மா அப்படியே போவாத, அம்மா இப்படி போவாத, உட்காருமா, உனக்கு என்ன வேணும் நான் கொண்டு வரேன், நான் செய்கிறேன், உனக்கு என்னமோ சமைக்கலாம், உனக்கு என்னமோ பிடிக்கும், டீ காஃபி குடிக்கிறியா, காஃபி குடிக்கிறியா, பிஸ்கட் சாப்பிட்றியா, ரஸ்க்கு சாப்பிட்றியான்னு ஒன்றும் முடியலப்பா. நானும் பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் அம்மா உண்மையாக மனசுல இருந்து சொல்லுதா இல்லை நடிக்குதான்னு சத்தியமா எனக்கு தெரியலப்பா. உண்மையாக பொய்யான்னு தெரில. நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க. அவங்க பண்ணுற விதத்தெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அப்படி தோணுச்சு சொல்லணும்னு, அதனால தான்ப்பா சொல்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. டே டே டேய், உனக்கு மட்டும் என்ன தோணுது? எனக்கும் அப்படி தான் தோணுது. இதில் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்குது? உண்மை அதுதானே நீ சொல்கிறது. சரி சரி விடு, என்ன நடந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இல்லைப்பா, எனக்கு என்னமோ சத்தியமாக அப்படி தான் தோணுச்சு, அதனால தான் நான் சொல்கிறேனே நிஜமாவே. ஆனால் அந்த கடவுளுக்கு தான் தெரியும் அம்மா உண்மையாக தான் பேசுதா இல்லை நடிக்குதான்னு. சரி சரி விடு, சும்மா சும்மா அவகிட்ட சண்டை போட்டேன்னா திருப்பி மா பழைய மாதிரி மாறிட்டான்னா நமக்கு தான் வில்லங்கும். அவள் ஏதோ பார்க்குற வேலையை பார்த்துட்டு இருக்கட்டும், நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம் கௌதம். நார்மலாக எப்பவும் போல் சிரிச்சிட்டு ஓட்டிகிட்டு இருப்போம். இல்லைன்னா ஒரு வேலை கூட பார்க்காம அஹ், அன்பு தலையில் கட்டிடுவா, அம்மா அதை பாரு இதை பாருன்னு. அந்த பிள்ளையும் பாவம் பார்த்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிடும். பாவம், ஏற்கனவே அவங்க அம்மா வீட்டில் நல்லா சா ஜாலியாக சொகுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் வேலை ரொம்ப பார்க்கக்கூடாது கௌதம், அன்புக்கு பிரச்சனை. அதனால அந்த பிள்ளை பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கட்டும். இவளை ஏதாவது நம்ம சீண்டணும்னு வை, அவ தலையில் வே அன்பு தலையில் வேலையை கட்டிக்கிறோம். அதனால அது பாட்டுக்கு அது பொழப்பு பார்த்துட்டு இருக்கட்டும். நம்ம எதுவும் சொல்ல வேணாம், ஏதோ இது கொடுக்குறத சாப்பிட்டுட்டு போவோம். ஆ, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. நிஜமாவே கொடுக்குறத சாப்பிட்டுட்டு போயிடுவோன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
கௌதம, பெருசா சுடதாயா நானும் ட்ரை பண்ணேன். ஆனாலும் தோசை பெருசாவே வரலையே, அதே சைஸில் தான் வந்துச்சு. இந்தியா எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறியா?
பரவாயில்ல கொடுங்க, வேற வழி எங்களுக்கு, சாப்பிட்டு தானே முள்ள ஆகணும். குடு குடு, அவன் சாப்பிட்டுக்கிறோம்.
ஏங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொண்டு வா. என் ஃப்ரெண்டு பார்ட்டி வச்சிருக்கான், அதுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால சாப்பிட்ற மைண்ட் செட் இல்லை எனக்கு. காஃபி மட்டும் கொண்டு வா போதும்.
அப்பா அம்மா.
ஆ சமந்தி நல்லா இருக்கீங்களா? அட நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க உட்காருங்க.
அப்பா வாங்க.
அம்மா வந்திருக்குல்லம்மா, அம்மாவா வான்னு கூப்பிட மாட்டியா? என்ன மட்டும் கூப்பிடுற, அம்மாவை கூப்பிடு.
அப்பா நீங்க மட்டும் வாங்க.
ஏன் அம்மாட்ட பேச மாட்டியா? என்ன மட்டும் வாப்பான்னு கூப்பிடுற, அம்மாவா வாமான்னு சொல்லுமா, ஏன் பேச மாட்டேங்கிற? எதுக்கு உங்ககிட்ட எல்லாம் பேசணும் அன்பு? மருமானே இல்ல எதுக்கு பேசணும்னு கேட்டேன். எங்க அந்த அப்பத்தாவை காணும்? அதான் உங்க மாமியார். அவங்க மேல எனக்கு சரியான கோவம் பாத்துக்கங்க. ஏன்னா அன்பு அப்படிலாம் திட்டியிருக்க கூடாது, பேசியிருக்க கூடாது. நான் இப்பதான் ஊர்ல இருந்து வரேன். வந்ததுமே முத்தழகு என்கிட்ட சொன்னுச்சு, இந்த மாதிரிங்க எங்க அம்மா பேசி பிடிச்சி அதனால கோவம் வந்துருச்சு அவளுக்கு. அந்நேரம் பார்த்து கௌதம் தம்பி வீட்டுக்கு வரவும் கௌதம் தம்பியும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிட்டாக அப்படின்னு சொல்லவும் ரொம்ப கஷ்டமா போச்சு மாப்பிள்ள. அதான் வா முத்தழகு உடனே போயிட்டு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி நான் கூட்டிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க மாப்பிள்ள, என்னதான் என் மாமியார் பேசியிருந்தாலும் வச்சிருந்தாலும் அவ அப்பத்தா, உங்களுக்கும் அப்பத்தா. அது வந்து வயசான கிழவி மாப்பிள்ள. அது பேசுறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வர்றதெல்லாம் தப்பு தானே. ஆ அதெல்லாம் பேசுதுன்னு இதுவே நான் பேசியிருக்கணும் அன்புக்கு அப்பா இல்லையா? நான் பேசலையா? என் பொண்டாட்டி முத்தழகு பேசியிருக்கணும். ரெண்டு பேருமே நாங்கள் ஏதாவது சொன்னோமா வச்சோமா சொல்லுங்க? இல்லை இல்லை. நாங்கள் ஏதாவது உங்களை பேசினோமா? இல்லை இல்லை. அது பேசுனதுக்கு போய் நீங்கள் கோச்சிட்டு இப்படி உங்கள் பொண்டாட்டி கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வர்றது நல்லா இல்லை. அதான் பார்த்து பேசிட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். என்ன நீங்கள் இங்கே பாருங்க, அவங்க பேசுகிறாலும் நீங்கள் பேசுறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் பேசுனது பேசுனது தான். அங்கே அன்புக்கு இருக்கவே மனசு இல்லைங்க. ஏன்னா அந்த அளவு அந்த அளவுக்கு அப்பத்தா வந்து அன்பு மனசை ஹர்ட் பண்ணியிருக்கு, ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கு, என்னென்னமோ பேசியிருக்கு. ஏங்க நான் எதுவும் அன்புவை கொடுமைப்படுத்துறேனா? நீங்களே சொல்லுங்க. ஏதாவது நான் பேசுறேனா இல்லை நான் கொடுமைப்படுத்துறேனா? ஆனால் அப்பத்தா அவனை ஏன் கட்டினா, அவன் கூட ஏன் ஓடுனா, அவனை ஏன் உனக்கு பிடிச்சிச்சு, நான் வேற எங்கேயாவது உனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்துருப்பேன், நீ ஏன்டி போனா வச்சேன்னு அப்பத்தா சரியான திட்ட அன்புவ. இப்படிலாம் பேசலாமா? நீங்களே சொல்லுங்க. தப்பு தான் தம்பி, தப்பு தான் மாப்பிள்ள, புரியுது. பேசியிருக்க கூடாது, நான் இல்லைன்னு சொல்லலை. பேசுனதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தான். நான் வந்ததுமே அவங்கள தேடினேன். ஆனால் அவங்கள முத்தழகு திட்டவும் எப்போ எங்கே போனாங்கன்னே தெரியலையா, வீட்டுக்கு வரவே இல்லையா, வீட்டில் ஆளை காணுமா அப்படின்னு முத்தழகு சொன்னுச்சு. ஆனால் நேரில் பார்க்கும்போது செம்மையாக திட்டுவேன். என் பொண்ணை ஏன் திட்டுனீங்க, ஏன் பேசுனீங்க, அவள் இப்படி என்ன பண்ணிட்டா, ஏன் பெண்ணு ஏன் இப்படி பேசுனீங்க, நான் கண்டிப்பாக திட்டுவேன் மாப்பிள்ள, நீங்கள் ஒன்றும் கோச்சுக்கிற வேண்டாம். ஏன் நான் எதுக்காக கோச்சுக்க போகிறேன்? பரவாயில்ல. சரி இப்போ என்ன வந்திருக்கீங்க, உங்கள் பொண்ணை பார்க்கறதுக்காகவா? கௌதம சும்மா இருறா, வந்தவங்கள வான்னு கூப்பிடாம அவங்க கூட சும்மா சண்டை போட்டுக்கிட்டு.
ஒன்றும் இல்லை அண்ணே, அது என்னன்னா வளகாப்புக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. நம்ம எப்போவும் போல் நாங்கள் எல்லா சீர் வரிசையிலேருந்து வளையல் தட்டிலேருந்து பல சீர் வரிசை சாப்பாடு முதற்கொண்டு நாங்கள் எல்லாமே செஞ்சு இங்கேயே கொண்டுட்டு வந்துடுறோம். கொண்டுட்டு வந்து முறையாக இங்கேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் என் பிள்ளை ஒரு மூணு நாளைக்கு மட்டும் என் வீட்டில் இருக்கட்டும். ஏன்னா வளகாப்பு போட்டுட்டு எப்படியா இருந்தாலும் மூணு நாளைக்கு அங்கே கூட்டி போய் வைக்கிறது ஒரு முறை. அதனால நான் என் பிள்ளைய மூணு நாளைக்கு மட்டும் அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சிருந்து அப்புறம் நான் அமுச்சு விட்டுறேன். ஆ அதுக்கு நீங்கள் சம்மதிக்கணும். அதனால தான் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இப்போ உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தோம். நீங்கள் சம்மதிச்சு தான் ஆகணும். எனக்காக நீங்கள் சம்மதிச்சு தான் ஆகணும். ப்ளீஸ் எனக்காக சம்மதிச்சுக்கோங்க அண்ணே. ஆ முல்லாத்தாச்சி உங்களையும் தான் நான் கேட்குறேன். எனக்காக சம்மதிச்சு சம்மதம் சொல்லுங்க தாச்சி. ரொம்ப கஷ்டமாக இருக்குது என் பிள்ளை அங்கேருந்து வந்தது. எனக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருந்துச்சு தெரியுங்களா?
அதெல்லாம் முடியாது.
ஏய் வாய மூடு, என்ன அதெல்லாம் முடியாது? அரைஞ்சு போடுவேன் அரைஞ்சு. ஏதாவது பேசிட்டு இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்க.
என்னங்க அவ்வளோதான்? என்ன அவ்வளோதான்? ஒரு மாசமா இருக்குள்ள திட்டி பேசி அனுப்பி அங்கேருந்து கோச்சிட்டு வாரா, எனக்கு என்னன்னு விட்டுட்டு இருக்காக. ஆ, எதுக்கு அவங்கள அவளை திட்டணும்? என் மகன் என்ன கொடுமைக்காரனா என்ன? நானாவது ஏதாவது பேசியிருப்பேன், திட்டியிருப்பேன். அவன் ஒரு நாளும் அந்த பிள்ளையை திட்டினது கூட கிடையாது, பேசினது கூட கிடையாது. அவன் கொடுமைக்கார மாதிரி அவனை ஏன் பண்ண ஏன் பண்ணான்னு இவங்க கேட்குறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு? என் பையன் அதுவும் என் பையனுக்கு என்ன பொண்ணா கிடைக்கல? ஆ, இவளை கட்டுறதுக்கு இவங்க போய் என் பையனுக்கு தகுதி பார்க்குறாங்க இல்லை? நீங்களே சொல்லுங்க. அப்போ எவ்வளோ கோவம் வருது இப்படிலாம் கேட்டு.
முல்ல வாயை அடக்கி பேசு சொல்லிட்டேன். ஓவரா பேசிட்டு இருக்கா பார்த்துக்கோ. நான் பேசிட்டு இருக்கல, அமைதியா இருக்க மாட்டேன். அவங்க என்ன கேட்குறாங்க? வளகாப்பா நடத்திட்டு மூணு நாள் அங்கே கொண்டு போய் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதை அன்பு சொல்லணும், நான் போய் இருக்கவா வேண்டாமான்னு அது முடிவு பண்ணணும். நீ எதுக்கு இடையில பூந்துட்டு வர்ற?
பாத்தீங்களா, அன்னைக்கு அவ இங்கிருந்து வந்த அன்னைக்கு வந்து எவ்வளோ கெஞ்சி கெஞ்சினே, வாமா வாமா வாமான்னு எவ்வளோ கெஞ்சி கெஞ்சினே. ஆனால் அவ வந்தாளா? வரவே மாட்டேன்ட்டா. இந்த முத்தம்மா கிழவி பேசின பேச்சா அதெல்லாம் காதல கேட்க முடியுதா? எவ்வளோ பேச்சு பேசிடுச்சு. ஆ, வர மாட்டேன்ட்டா. சரிண்ணா பேசுனா அவ்வளோ பேச்சு. இப்போ பார்த்தீங்களா, கடவுளே அவளை தன்னால் வர வச்சிருக்கு. இதில் வேற வளகாப்பு நடத்தி அவங்க வீட்டுக்கு போகணுமா? சரி, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை தான். ஆனால் இதுக்காக நீங்கள் அன்பு என்ன சொல்கிறாலோ கேட்டுக்கோங்க. அன்பு, நீ என்னம்மா சொல்கிற? நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்கு? யாரும் என்னோட வளகாப்புக்கு வர வேண்டாம், வர வேண்டாம். நானே இங்கே போட்டுட்டு நானே இங்கே இருந்துக்கிறேன். டெலிவரி இங்கே பார்த்துக்கிறேன். பேபியை வச்சுட்டு நானே இங்கே பார்த்துக்கிறேன். யாரும் வந்து பார்க்கவும் வேணாம், என்னோட டெலிவரிக்கு யாரும் வரவும் வேணாம். அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அப்பா நீங்கள் கோச்சுக்கிறாதீங்கப்பா, என்னடா நம்ம பொண்ணு இப்படி சொல்கிறாளேன்னு.
ஏம்மா அன்பு, உண்மையை தான் பேசுறியா? யோசிச்சு தான் பேசுறியா? சொல்லுமா. வாய்க்கு வந்தபடி கண்டதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதம்மா. அப்படிலாம் பேசக்கூடாது. இங்கே பாரு, எப்படி நாங்கள் வராமல் வளகாப்பு நடத்த முடியும்? ஏன்னா அவ்வளோ சீர்வரிசையிலேருந்து சாப்பாடு வரிசையிலேருந்து நாங்கள் தானே கொண்டுட்டு வரணும். என்னதான் இருந்தாலும் அங்கே இருந்து அப்போது அங்கே நான் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுட்டு வரணும்ல. நீ இப்படிலாம் சொல்லாதம்மா அன்பு, சரியா? அப்பா அம்மா எல்லாரும் வந்தாதான் உனக்கு திருப்தியாக இருக்கும்.
பரவாயில்ல, என்னோட வீட்டுக்காரு என்னோட மாமா அத்தை இருக்காங்க, அவங்க எல்லாம் பார்த்து பண்ணுவாங்க. நீங்கள் யாரும் வர வேண்டாம், வர வேண்டாம், வர வேண்டாம். நான் முடிவாக சொல்லிட்டேன்.
என்ன முத்தழகு, உன் பிள்ளை இப்படியெல்லாம் பேசுது, நான் என்ன சொல்றதுனே தெரியல முத்தழகு.
நீங்கள் மட்டுமாங்க, நானும் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குதுங்க.
நீ ஏன் பேசு, அவகிட்ட பேசு.
எம்மாடி ஏம்மா அப்படி பண்ணுற, கஷ்டமாக இருக்குமா, அப்படிலாம் சொல்லாதம்மா.
ஏங்க ஒரு தடவை தான் சொல்ல முடியும், அங்கே தான் சொல்லிட்டு தானே வந்தோம், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு. அப்புறம் என்ன வீடு தேடி வந்து நின்றுட்டு இருக்கியா? போங்க வேலையை பார்த்துட்டு. அவளுக்கு எப்படி நடத்தணுமோ சூப்பராக நாங்கள் டக்கரா நாங்கள் நடத்திக்கிருவோம், நீங்கள் கிளம்புங்க.
என்ன கௌதம் தம்பி, நீயும் சேர்ந்துட்டு இப்படி பேசுற? அவ தான் அப்படி கோவத்துல பேசுறானா, அவளுக்கு நீங்க ரெண்டு பேரும் எடுத்து சொல்லலாம் இல்ல? எல்லாரும் சேர்ந்துட்டு அவ கூட சேர்ந்துட்டு நீங்களும் பேசுறது நல்லாவா இருக்கு சொல்லுங்க.
எங்களுக்கு நல்லா தான் இருக்கு நாங்க பேசுறது. நீங்க கிளம்புறீங்களா? போங்க. மாப்பிள கொஞ்சம் யோசிங்க மாப்பிள. ஆமா, உங்களுக்கு நான் ரெஸ்பெக்ட் தரேன், உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன் மாமா. ஆனா வேணாம், நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பாத்துக்கிறோம் மாமா. கௌதம், என்னடா பேச்சு பேசுற? அறிவு இருக்கா இல்லையா? இருக்குப்பா, நல்லாவே இருக்கு, நிறையவே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் யோசிச்சு நான் என்னோட ஒய்ஃப் என்ன சொல்றாலோ அதுபடிதான் நானும் பேசுறேன்ப்பா. சரி மாப்பிள்ள, அதுக்கு மேல சொல்லுங்கும் போது நாங்க எதுவும் பேசுறதுக்கு வேலையே இல்லை. அவர் ஏதோ நல்ல முடிவு பண்ணி தான் பேசுறாருன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா ஏன் அப்படி பேசுறாரு, எதுக்கு அப்படி பேசுறாருன்னு எனக்கு சத்தியமா தெரியல. நடக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும். ஏன் இப்படி நடக்குன்னு தெரியல, பாத்துக்கலாம். தெலுங்கு கிளம்பு போலாம்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
போ போ சொல்றேன், போ போலாம்.
<laughs>